Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலேருந்து மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக சுகாதாரத்துறை சார்ந்த பல்வேறு பணிகளுக்கு ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் மாவட்ட தர ஆலோசகர், சிகிச்சை உதவியாளர், தரவு உதவியாளர், பல்நோக்கு பணியாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளுக்கு வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான கல்வி தகுதி என்ன, இதற்கான நோட்டிஃபிகேஷனை ஆன்லைன்லேருந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இதற்கான அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை ஆன்லைன்லேருந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த சுகாதாரத்துறை சார்ந்த பணிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான லிங்க் தான். ஸோ இதற்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கான இணையதள லிங்க் வந்து உங்களுக்கு அந்தந்த மாவட்டத்தினுடைய பெயர் வந்து உங்களுக்கு தெளிவாக குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ நம்ம அதை கிளிக் பண்ணி அந்த மாவட்டத்தினுடைய இணையதளத்தை நம்ம இப்போ ஓப்பன் பண்ண முடியும். ஸோ அதில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து நீலகிரி மாவட்டத்துக்கு பார்க்கணும். ஸோ இந்த நீலகிரி அதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகே, நீலகிரி மாவட்டத்திற்கான அதிகாரப்பூர்வ இணையதளம் தான். ஸோ இதில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் போய்ட்டு நம்ம இதற்கான அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம பார்த்துட முடியும். ஓகே, ஸோ மேலே பார்த்தீங்கன்னா அந்த ரைட் சைடில் ஒரு அந்த மூணு கோடு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நோட்டீஸஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் போய்ட்டு ரெக்ரூட்மெண்ட் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாவட்டத்தில் என்ன வேலைவாய்ப்பு அறிவிப்பு நமக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தலாம். Applications invited for vacant positions in government medical college hospital, urban health and wellness centre and urban primary health centres. So இந்த நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபைல் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம், நீலகிரி மாவட்டம் மருத்துவம் மக்கள் நலவாழ்வுத்துறை அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் என்னென்ன பதவி கேட்டிருக்காங்க, அதுக்கான கல்வி தகுதி என்ன, மாத சம்பளம் எவ்வளவு, எவ்வளோ வேக்கன்சி, இந்த தகவல் எல்லாத்தையுமே நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து கன்சல்டன்ட் ஆஃப் யோகா நேச்சுரோபதி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு பிஎன்ஒஎஸ் டிகிரி பண்ணவங்க விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 40,000. அடுத்த பதவி வந்து டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட், மாவட்ட தர ஆலோசகர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்களுக்கான மாத சம்பளம் 40,000. இவங்களுக்கு கல்வி தகுதி வந்து dental, AYUSH, nursing, social science, life science graduates with master degree in hospital administration, public health, health management. So இது அதாவது அவங்க டிகிரி முடிச்சுட்டு மாஸ்டர் டிகிரியில் வந்து குறிப்பிட்ட பாடப்பிரிவு எடுத்து படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Previous work experience in the field of health quality would be an added advantage. So வந்து சுகாதாரத்துறையில் தர ஆலோசகராக நீங்கள் பணிபுரிந்திருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு கூடுதல் தகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த பதவி district program manager, number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க bachelor degree BSMS from university with work experience in organisations in public health. So வந்து குறிப்பிட்ட டிகிரியும் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு வருட அனுபவம் இருந்தால் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். Preference will be given to person having PG qualification in AYUSH and experience of working in health sector including AYUSH. So வந்து ஆயுஷில் வந்துட்டு பிஜி டிகிரி பண்ணவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு மாத சம்பளம் 40,000. அடுத்து வந்து தெரப்பியூட்டிக் அசிஸ்டண்ட்டு ஃபீமேல் ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க, மேல் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து உங்களுக்கு மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து டிப்ளமோ இன் நர்சிங் தெரப்பி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 13,000. அடுத்து MPHW, multipurpose hospital worker, Siddha ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. Should have studied minimum eighth standard, 45 years and must be able to read and write in Tamil. So எட்டாம் வகுப்பு படித்து 45 வயதுக்கு உட்பட்டு தமிழ் எழுதும் வாசிக்கும் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 10,000. ஸோ ஓகே, அடுத்து வந்து audiologist speech therapist, number of vacancy ஒன்று. இவங்க bachelor degree in audiology and speech language pathology, BSc speech and hearing from RCT recognised institute. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. இதற்கு மாத சம்பளம் 23,000. அடுத்து ஆடியாலஜிஸ்ட், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. Bachelor degree in audiology and speech language pathology, BSc speech and hearing from RCI recognised institute. So இதுதான் இந்த பதவிக்கான கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கும் மாத சம்பளம் 23,000. அடுத்து டென்டல் டெக்னீஷியன், பல் மருத்துவ உதவியாளர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. Passed one or two course dental technician from recognised institute. So வந்து அந்த குறிப்பிட்ட, அதாவது ஒன்று அல்லது இரண்டு டென்டல் கோர்ஸ் டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் வந்து 12,600 ரூபா. அடுத்து audiometrician, number of vacancy ஒன்று. இவங்க வந்து high school and diploma or equivalent, complete a certificate program. Okay, இவங்க வந்து ஹை ஸ்கூல் முடிச்சுட்டு diploma or equivalent, complete a certificate program. So certificate program பண்ணிருந்து நீங்கள் வந்து இப்போ ஹை ஸ்கூல் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இதற்கான மாத சம்பளம் 17,250. அடுத்து ரேடியோகிராஃபர், நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. BSc or diploma in radiographer course. So BSc அல்லது டிப்ளமோ ரேடியோகிராஃபரில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 13,300.
அடுத்து data assistant, number of vacancy 1. இவங்க வந்து graduation in computer application, IT, business administration, BTech or LT, BCA, BBA, BSc. So இந்த மாதிரி ஏதாவது குறிப்பிட்ட அந்த பாடத்திட்டங்கள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாவது ஒரு டிகிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே விண்ணப்பிக்க முடியும். Minimum 1 year experience exposure in social sector schemes, national, state, district level. So வந்து இதில் ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. அதுபோக வந்து கம்ப்யூட்டர் நாலேஜும் கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த பதவிக்கான கல்வி தகுதி. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 15,000. அடுத்து வந்து multipurpose hospital worker support staff. இதில் மொத்தம் 17 வேகன்சி கொடுத்துருக்காங்க. Should have studied minimum 8 standard, 45 years and must be able to read and write in Tamil. So வந்து 45 வயதுக்கு உட்பட்ட 8ஆம் வகுப்பு படித்த, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்க எல்லாருமே இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான மாத சம்பளம் 8,500. ஓகே, இந்த வேலைக்கான நிபந்தனைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து தற்காலிகமான ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியில் சேருவதற்கு சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், அண்டர்டேக்கிங், 11 மாதத்திற்கான ஒப்புதல் கடிதம் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீலகிரி மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த விண்ணப்பங்கள் உரிய பரிசீலனை. ஓகே, அதாவது அவங்க அஃபிஷியலாக ஆன்லைனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷனை மட்டும்தான் வந்து அவங்க வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்குவாங்க. ஸோ வந்து நீங்கள் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணுங்கள். அனைத்து தகவல்களையும் முழுமையாக பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அதில் இணைத்து அனுப்பணும். விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால் மூலமாக, ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன. ஓகே, குறிப்பிட்ட பதவிகளின் எண்ணிக்கை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ இது வந்து எல்லா அப்ளிகேஷனுமே கொடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து கூடுதலோ குறைவோ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தலாம். District Health Officer, number 38, Jail Hill Road, near CT scan, Udhagamandalam 643001. So இந்த முகவரிக்கு நீங்கள் வந்து விண்ணப்பங்களை அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் அனுப்புறதுக்கான கடைசி தேதி பார்த்தலாம். 28/11/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, நீங்கள் வந்துட்டு அந்த குறிப்பிட்ட தேதிக்கு முன்னால் வந்து உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து போஸ்ட்லேயோ அல்லது நேர்லேயோ கொண்டு போய் சப்மிட் பண்ணலாம். ஓகே, நம்ம அந்த ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய விண்ணப்ப படிவம் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஆன்லைன்லேருந்து தான் டவுன்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான லிங்க் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு நீலகிரி மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து அதில் போயிட்டு அந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் கூட வேலைவாய்ப்பு அறிவிப்பு அந்த தகவல் எல்லாமே வரும். ஸோ அதில் நீங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட்டை வந்து செலக்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் மற்றும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் உங்களுக்கு வந்துடும். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு மேலே ரைட் சைட் கார்னரில் உங்களுடைய லேட்டஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிருங்க. என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்ற அந்த பெயரை வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. விண்ணப்பதாரருடைய பெயரை குறிப்பிட்டுருங்க. தந்தை கணவர் பெயரோட குறிப்பிடணும். பிறந்த தேதி மற்றும் வயது தெளிவாக குறிப்பிடுங்க. உங்களுடைய கம்யூனிட்டி அதை குறிப்பிட்டுருங்க. கல்வி தகுதி சான்று வந்து இணைக்கணும். தற்காலிக முகவரி, நிரந்தர முகவரி, உரிய தகவல்கள் அனுப்பும் பொருட்டு. ஸோ நீங்கள் எங்கே கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய அட்ரஸ் எழுதிக்கோங்க. பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து அது நிரந்தர முகவரி, அதை நீங்கள் கொடுத்துடலாம்.
கைபேசி எண், உங்களுடைய மொபைல் நம்பரு, முன் அனுபவம் ஏதேனும் இருப்பின் அதற்குரிய சான்றிதழ் நகலை வந்து இணைத்து அந்த முன் அனுபவம் என்ன அப்படின்றத தெளிவாக குறிப்பிடுங்க. முன்னுரிமை ஏதேனும் இருப்பின் அதற்குரிய சான்றிதழ். ஸோ வந்து முன்னுரிமை, அதாவது உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னா அதற்கான சர்டிஃபிகேட் வந்து சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ், எந்த சான்றிதழாக இருந்தாலும் சரி ஜெராக்ஸ் மட்டும் அட்டாச் பண்ணுங்கள், ஒரிஜினல் அட்டாச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது எல்லாத்தையுமே இணைத்து தேவையான சான்றிதழ்களையும் இணைத்து முழுமையாக பூர்த்தி செய்யணும். கீழே வந்து இடம், நாள், நீங்கள் எந்த இடத்துல எந்த தேதியில் கையெழுத்து போடுறீங்க அப்படின்றத குறிப்பிட்டு விண்ணப்பதாரரின் கையொப்பம், அதுக்கு மேலே வந்து அப்ளிகண்ட் யாரோ அவங்க வந்து சைன் பண்ணிடுங்க. ஓகே, குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்த்தலாம். விண்ணப்பதாரர் சமீபத்திய புகைப்படத்துடன் மேற்காணும் விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து அத்துடன் வயது சுய சான்றொப்பமிட்ட சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்பட வேண்டும். ஸோ வந்து லேட்டஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அனைத்து காலத்தையும் ஃபில்அப் பண்ணிடுங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாத்துலேயுமே அப்ளிகண்ட்டே வந்து செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய சைனை விண்ணப்பதாரரே அதில் போட்டுங்க. போட்டு தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட இணைத்து அனுப்பணும். வகுப்பு சான்றிதழ் மற்றும் கல்வி தகுதி சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் இணைக்கலை அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படும். நேர்காணல் பதவிகளுக்கு நேர்காணலின் போது அசல் ஆவணங்கள் மற்றும் அனுபவச் சான்று சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஸோ நீங்கள் அப்ளிகேஷனில் என்னெல்லாம் குறிப்பிட்டீங்களோ அதற்குண்டான அசல் சான்று ஆவணங்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய நேர்காணலின் போது நீங்கள் கொண்டு போயிட்டு வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் தான். ஸோ உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு முழுமையான நோட்டிஃபிகேஷனு, இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு இதெல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக வந்து நீலகிரி மாவட்டத்தை சார்ந்த சுகாதாரத்துறை சார்ந்த கல்வி தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிங்க. ஸோ இந்த சுகாதாரத்துறை சார்ந்த வேலைவாய்ப்பானது நீலகிரி மாவட்டத்துக்கானது. ஸோ இதே வேலைவாய்ப்பு உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு வெளியாகும் போது அது பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.